தம்பிக்கு வந்து நிச்சயதார்த்தம், அதுக்கு புடவை எடுக்க வந்திருக்கோம்.
ஒரே புன்னகையா இருக்க மாதிரி தம்பிக்கு நிச்சயதார்த்தம்னா உனக்கு ஒரே புன்னகையா இருக்கப்பா அக்காவும் தங்கச்சிங்க.
எங்களுக்கு சேர்த்து தான் எல்லாருக்கும் பட்டு புடவை எடுக்கும்.
மாதிரி உனக்கு பிடிச்ச கலர் பச்சை கலர் தான். பச்சை எந்த வீடியோவில் பாரு இந்த பச்சை தான்.
இந்த வாட்டி எல்லாருக்கும் நீங்க தான் சேல்ஸ் பண்ணி விடுவீங்க. ஏன்னா நான் வந்ததே இல்லை, ஃபர்ஸ்ட் டைம் தானே வர்றோம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இந்த மாதிரி ப்ளூ நல்லா டார்க்கா நல்லா டார்க்கா
உண்டு உண்டு.
சரி தம்பி, நிச்சயதார்த்தத்துக்கு இந்த மாதிரி கலர் தான் போடணும்னு இருக்கா? இல்லை
இல்லை இல்லை, அரக்கு மட்டும் இல்லாமல் பாக்கி எது வேணாலும் எடுத்துக்கலாம்.
அரக்கு மட்டும் இருக்கக்கூடாது.
கல்யாணத்துக்கு அரக்கு எடுப்பாங்க, அதனால.
அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? தம்பிக்கு வந்து நிச்சயதார்த்தம், அதுக்காக வந்து இன்றைக்கி வந்து புடவை எடுக்க நான், அண்ணி, அண்ணா, தம்பி, தங்கச்சி, தங்கச்சி வீட்டுக்காரவங்க எல்லாருமே நாங்கள் இப்போ வந்திருக்கிறோம். மன்னார்குடியில் வந்து லட்சுமி பிரபான்னு பட்டு சென்டர் இருக்குது. இப்போ அந்த கடைக்கு தான் வந்திருக்கிறோம். அந்த கடையில் போய் எடுத்துடலாம்.
என்ன எங்கே வந்திருக்கீங்க?
தம்பிக்கு வந்து நிச்சயதார்த்தம், அதுக்கு புடவை எடுக்க வந்திருக்கோம்.
ஒரே புன்னகையா இருக்க மாதிரி தம்பிக்கு நிச்சயதார்த்தம்னா உனக்கு ஒரே புன்னகையா இருக்கப்பா அக்காவும் தங்கச்சிங்க.
எங்களுக்கு சேர்த்து தான் எல்லாருக்கும் பட்டு புடவை எடுக்க.
அண்ணா
எங்களுக்கு தான் சேர்த்து எடுத்து கொடுக்க போறாங்க.
ஆ ஆ
ஆயிட்டுறா.
சரி சரி. அண்ணா நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கும், நல்லா இருக்கும்.
வாங்க வாங்க.
இதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா அண்ணன் கடையில தான் வந்து பட்டு புடவைலாம் எடுத்திருப்போம். ஏற்கனவே வீடியோல பாத்திருப்பீங்க பாருங்க, அக்கா அண்ணா எல்லாம் இருக்கிறாங்க. இப்ப அந்த கடைக்கு தான் வந்து தம்பியோட நிச்சயதார்த்தத்துக்கு வந்து பட்டு புடவை எடுக்க வந்திருக்கிறோம். கல்யாணத்துக்கும் பாத்தீங்கன்னா இங்க தான் எடுக்க போறோம்.
மாதவி, உனக்கு எடுத்ததெல்லாம் இங்கே தான்.
ஆமா, எல்லாருக்குமே எங்களுக்கு எல்லாருக்குமே எடுத்தது எல்லாமே லட்சுமி பிரபா இங்க உள்ள கடையில தான் எடுத்தோம். ரொம்ப ராசியான கடை. ரேட்டும் பாத்தீங்கன்னா ரொம்ப கம்மியா தான் இருக்கும். இப்போ வாங்க போய் உள்ள போய் பார்க்கலாம். டிசைன் எல்லாம் நிறைய இருக்குது, பார்க்கறதுக்கு செமையா இருக்கும். வாங்க உள்ள போய் பாத்திரலாம்.
ரைட், போலாமா?
போண்டா போகலையா? சரி சரி சரி, நீங்களே வந்துட்டீங்க.
ஆமா,
ரைட்.
இப்பதானே ஃபர்ஸ்ட் டைமே வர்றேன்.
ஃபர்ஸ்ட் தான்.
இப்பதான் நீங்க வரீங்களா?
இல்ல, அது
இல்ல, ஆமா ஆமா.
எனக்கெல்லாம் இங்க எடுக்கல.
இங்க இங்க ரைட்டு ரைட்ல
மேல மேல ஏறி போங்க, மேல ஏறி போங்க.
திருத்தணிப்பூட்டியில் எடுத்தது எனக்கு.
மாதிரி உனக்கு பிடிச்ச கலர் பச்சை கலர் தான். பச்சை எந்த வீடியோவில் பாரு இந்த பச்சை தான்.
இந்த வாட்டி எல்லாருக்கும் நீங்க தான் சேல்ஸ் பண்ணி விடுவீங்க. ஏன்னா நான் வந்ததே இல்லை, ஃபர்ஸ்ட் டைம் தானே வர்றோம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
உங்க ஆஃபர்ல தான் அன்னைக்கு எடுக்கிறது.
சரி சரி.
கவர்
ஐயா, உங்களுக்கு பிடிச்ச கலர் என்ன கலரு?
இது வச்சிருக்கீங்க.
இல்ல, எங்க வச்சிருக்கீங்க? பச்சை கலர்.
எப்படி கட்டுறவங்க உங்க கலர் இருப்பாங்களா எப்படி?
ஐயா, என் பிடிச்சிருக்கா இதுல?
சிகப்பு எடுக்கிறியா? சரி, ஏதோ ஒன்று எடுத்துவா. பச்சை இதை எடுத்துவா.
இல்ல, கலர் எடுத்து போடுவாங்க. இங்க பாருங்க, ஃபுல்லா கலர். இதெல்லாம் எடுத்துக்கங்க.
அப்படியே மடிச்சு அப்படி கட்டு.
எடுத்து போட்டு கலர் பார்த்து.
டார்க்காவே எடுத்து போட சொல்லுவோமா?
சிகப்பு போடாத நிச்சயத்துக்கு.
ரெட்டு வேணாம், ரெட்டு எடுக்க மாட்டான்.
நிச்சயத்துக்கு.
இந்த இந்த மாதிரி எடுக்குங்க, அந்த கோல்டன் ஆக்குறீங்க.
இந்த மாதிரி ப்ளூ நல்லா டார்க்கா
நல்லா டார்க்கா.
இந்த அந்த மாதிரி இந்த ப்ளூல அந்த இருக்குது பாருங்க, அந்த இந்த பார்டர் கலர், இந்த மாதிரி உள்ள கலர் நல்லா டார்க்கா உள்ள இந்த மாதிரி
நல்லா டார்க்கா இருக்கும்லக்கா. இது பிடிக்கலையா?
அது வேண்டாம்.
அதெல்லாம்
அது இது பச்சை சொன்னது மாதிரி பச்சை.
ம். அதெல்லாம் வேண்டாம், அதெல்லாம் வேண்டாம்.
காப்பர் பட்டு இப்பதான் இதுதான் மாடல்.
அக்கா இதை அப்படியே இதையும் விரிச்சிங்க, இதையும் விரிச்சு அப்படியே வச்சுக்கோங்க. ரெண்டையும் கம்பேர் பண்ணுவோம்.
அப்படியே வச்சுக்கோ, அப்படியே
ரெண்டு ரெண்டு பேரும் பக்கத்தில் நின்னுங்க.
இது கொஞ்சம் பளிச்சுன்னு தெரியுதா?
இது
சாரி கட்டுற ஓனர்லாம் இந்த பக்கம் வாங்க, நாங்கெல்லாம் லேபர் தான்.
ஆமாம் ஆமாம், இவங்க தான் ஓனர், கடை ஓனர், சின்ன ஓனர் இவங்க, அவங்க பெரிய ஓனர்.
நீங்க தான் ஓனரு. உண்டு உண்டு.
சரி தம்பி, நிச்சயதார்த்தத்துக்கு இந்த மாதிரி கலர் தான் போடணும்னு இருக்கா இல்லை?
இல்ல இல்ல, அரக்கு மட்டும் இல்லாம பாக்கி எது வேணாலும் எடுத்துக்கலாம்.
ஆ. அரக்கு மட்டும் இருக்கக்கூடாது.
கல்யாணத்துக்கு அரக்கு எடுப்பாங்க, அதனால.
ஆ.
ப்ளவுஸ் அந்த கலர்
ப்ளவுஸ் அந்த கலரு.
அது ஃபுல்லாவே பிளேனாவே இருக்குமா?
இல்லை மடிசி மாறி
இது பூ போட்டு டிசைன்.
வரோம். மதவி, ஆனந்தி, எல்லாம் பார்த்துங்க, எது நல்லா இருக்கு மூணுல?
ஃபர்ஸ்ட்
ஃபர்ஸ்ட் தான் முடிச்சிருக்கா, அதை எடுத்துடலாம்ல.
லாஸ்டா? சரி சரி.
நீங்க சொல்லுங்க நீ.
ஓகே. பாருங்க, இந்த கலர் தான் வந்து செலெக்ஷன் பண்ணியிருக்கிறோம்.
பாருங்க, சிறப்பாக வந்து அண்ணன் கடையில் வந்து நிச்சயதார்த்தத்துக்கு வந்து பட்டு சேரீ எடுத்தாச்சு. பாருங்க, ரேட்டும் ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. கலரு பார்த்தீங்கன்னா செமையாக இருக்குது, எல்லா கலருமே இருக்குது. இப்போ நம்ம குரூப்பாக வேணும்னாலும் ஒரு அஞ்சு புடவை பத்து புடவை குரூப்பாக ஒரே கலராக வேணும்னாலும் அண்ணா ரெடி பண்ணி கொடுத்துருவாங்க. அந்த மாதிரி வந்து நம்மளுக்கு பிடிச்சது மாதிரி கலர் எடுத்து போடுறாங்க. ரொம்ப ரேட்டும் கம்மியாக இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த பங்குனி எல்லாம் வந்து பங்குனி வைகாசெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாருமே முகூர்த்த டேட்டு தான் அதிகமாக இருக்கும். கல்யாண விசேஷம்லாம் வச்சுருப்போம். எல்லாருமே பார்த்தீங்கன்னா அண்ணன் கடையில் வந்து எடுங்க. அண்ணன் கடையில் வந்து ரேட்டு ரொம்ப கம்மியாக இருக்குது, சூப்பராக இருக்குது. இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா எங்கள் கல்யாணம், எங்கள் அண்ணன் கல்யாணம், இந்த மாதிரி எல்லா கல்யாணத்துக்குமே வந்து நாங்கள் இந்த அண்ணன் கடையில் தான் எடுத்துக்கிட்டு இருக்கிறோம். நீங்களும் கண்டிப்பாக வந்து நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் வீடியோ பார்க்குற நீங்களும் கண்டிப்பாக வந்து எடுங்க. ரேட்டு ரொம்ப கம்மியாக இருக்குது, கலர் சூப்பராக இருக்குது, எல்லா கலருமே இருக்குது.
அண்ணா வணக்கண்ணா.
வணக்கம்.
நம்ம கடை எங்கே இருக்குது?
நம்ம கடை வந்து மன்னார்குடி டவுனில் ரிஜிஸ்டர் ஆஃபீஸ்லேருந்து கிழக்க வந்தீங்கன்னா லட்சுமி பிரபா பட்டு சென்டர்னு இருக்குது.
ம்
நம்ம கடையில் வந்து முகூர்த்த சாரிலேருந்து சாதாரண வச்சு கொடுக்குற புடவையிலேருந்து எல்லா ரகமும் நம்மள்ட்ட இருக்குது. குறைஞ்சபட்சம் ஆயிரம் ரூபாலேருந்து புடவை வச்சுருக்குறோம். இப்போ கல்யாணத்துக்கு இந்த காது குத்துக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா குரூப்பாக பத்து சேலை இருபது சேலைன்னு வச்சு கொடுப்பாங்க. அது மாதிரி எடுத்துக்கலாம். ஸ்கூல் ஃபங்க்ஷனுக்கும் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். நிறைய ரகம் வெரைட்டிஸ் நம்மள்ட்ட இருக்குது. முகூர்த்த புடவைங்கள்லாம் குறைஞ்சபட்சம் பார்த்தீங்கன்னா ஒரு ஐயாயிரம் ரூபாயிலேருந்து ஐம்பதாயிரம் ரூபா வரைக்கும் பட்டு புடவைங்க இருக்குது. வாங்க, எப்போதும் நம்மள்ட்ட எடுத்துக்கலாம். கைராசியாக இருக்கும். ரொம்ப வணக்கம்.
தம்பி, நம்ம நமக்கு எங்கள் சரக்கு எங்கேருந்து
வணக்கண்ணா.
ஆனந்த்
வருது, எந்த ஊர்லேருந்து வருது, எல்லாம் சொந்தமாக தயார் பண்ணுறீங்களா எப்படி?
நம்ம சொந்தமாக தானே பட்டு புடவைலாம் ரெடி பண்ணுறோம்.
சரி.
எல்லா புடவையுமே நம்மள்ட்ட இருக்குது. இப்போ
ஆ
அங்கே பேர் சுப்பி.
ஆனந்தம் சில்க்ஸ் நம்ம கடை பேர்.
சரி.
அப்பா வந்து லட்சுமி பிரபா சில்க்ஸு.
ம்
இப்போ நம்மள்ட்ட ரகம் வந்து நிறையா ரகம் இருக்குது. ஆனந்தம் பட்டு சென்டரும் லட்சுமி பிரபா சென் பட்டு சென்டரும் ரெண்டும் ஒன்று தான். எங்கள் அப்பா தான் லட்சுமி பிரபா பட்டு சென்டர். லட்சுமி பிரபாவை அப்பா பார்த்துக்கிறாங்க பட்டு புடவை கடையை. ஆனந்தம் சில்க்ஸை நான் பார்த்துக்கிறேன்.
சரி தம்பி,
நம்மள்ட்ட நிறையா ரகம் இருக்குது. வாங்க, கம்மி ரேட்டில் உங்களுக்கு கம்மி பட்ஜெட்லேயும் பண்ணிக்கலாம். ரீசனபிளாகவும் இருக்கும் உங்களுக்கு பட்டு புடவையை பொறுத்தளவு.
சரி தம்பி, கண்டிப்பாக இந்த வீடியோ பார்க்குறவங்களாம் சுற்றுப்பட்ட வட்டாரத்தில் உள்ளவங்களாம் கண்டிப்பாக வருவாங்க.
வாங்க, அவசியம் நம்ம கடைக்கு வாங்க.
சரி, ரொம்ப சந்தோஷம்.
ரொம்ப நன்றி.
அக்கா ரெடி ஆகிடுச்சா?
ஆ இந்த வீடியோ நிலை.
அக்கா கொஞ்சம் குஞ்சமெல்லாம் கட்டியாச்சா புடவைக்கு?
ஆ புடவை கொஞ்சம் கட்டியாச்சு, எல்லா வேலையும் முடிஞ்சிடுச்சு.
சரி சரி.
ஆமாம், நிச்சயம் நல்லபடியாக சிறப்பாக முடிச்சுக்கிட்டு கல்யாணத்துக்கு புடவை எடுக்க வாங்க.
ஆ க ஆ
அவசியம் வந்துங்க,
கல்யாணத்துக்கு வாங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
எல்லாரும் அவசியம் வாங்க.
ஆமாம், கண்டிப்பாக வரேங்க.
ஆ இருக்கட்டும். குங்குமம் வச்சுங்க.
ஆ
வாங்க, இந்தாண்டா வாங்கம்மா, உத்தரத்துக்கு இந்தாண்டா வாங்க.
இந்தாண்ட வாங்க.
ஆ ராஜா
குங்குமம் எடுத்து வச்சுங்க.
வாழ்க வளமுடன். நல்லா இருங்க. ஆத்தா தாத்தாவா நல்லா இருங்க.
பொட்டு வச்சுங்க வாங்க.
ஆமாம், வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன்.
அமோகமாக நல்லா இருங்க. அடே நிலை இந்த வாங்க, சும்மா பொட்டு வச்சுங்க.
இந்த சாறு கொஞ்சம் கொடுங்க. வாங்க வாங்க வாங்க, நல்ல தானே, வாங்க
பொட்டு வச்சுக்கிறதுனால ஒன்றும் இல்லை, நல்ல சமாச்சாரம் தானே.
வாங்க வச்சுக்கோ.
வாங்க சாமி எடுத்துங்க.
வாங்க,
நாங்கள் கொஞ்சம் நல்லா இருக்கு.
வாழ்க வளமுடன். அமோகமாக நல்லா இருங்க.
சரிங்கண்ணா, கண்டிப்பாக வீடியோ பார்க்குறவங்க வருவாங்க,
வாங்க, ரொம்ப நன்றி. வாங்க, யாருனாலும் சொல்லி விடுங்க.
சரிண்ணா.
யார் வந்தாலும் அழைச்சிட்டு வந்துடுங்க
கண்டிப்பாக சொல்லிவிடுவோம்.
லட்சுமி பிரபா ஆனந்தம் பட்டு சென்டர் ரெண்டு கடையும் நம்ம கடை தான்.
கண்டிப்பாக. லட்சுமி பிரபா பட்டு சென்டர் நம்ம கடை பேர். ஆனந்தம் பட்டு சென்டர்.
ரெண்டு கடை வச்சுருக்கீங்க.
ரெண்டு கடை வச்சுருக்கோம்.
ரெண்டு கடை வச்சுருக்கோம்.
வாங்க, நிறைய ரகம் வெரைட்டிஸ் வச்சுருக்கோம். உங்களுக்கு திருப்தியாக இருக்கும்.
ஆனந்தம் பட்டு சென்டர் உரிமையாளர் பேர் வந்து தினேஷ்,
வாங்க. ஆமாம் ஆமாம்,
ரைட்டு, இவங்க தான்
ஆர் தினேஷ். லட்சுமி பிரபா பட்டு சென்டர் பேர் பேர் விட்டு உட்காரா.
லட்சுமி.
அதான் சொல்லிட்டாங்க சொல்லிட்டாங்க.
ரெண்டு பேரும் வியாபாரம் பண்ணுறாங்க. வாங்க, யார் வந்தாலும் கூட்டு வாங்க.
சரி, இப்போ அண்ணன் வந்து லட்சுமி பிரபா, தம்பியோட ஆனந்தம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம், இவங்க தான் அவங்க தான் ஓனர், இவங்க தான் ஓனர்.
ரெண்டு ரெண்டு கடையோட ஓனரும் மெயின் ஓனரும் நீங்கள்.
வாங்க வாங்க.
ரைட்டு, சந்தோஷம்
ஆனந்தமாக இருங்க. ஆனந்தம் பட்டு சென்டரில் ஆனந்த் படம் எடுங்க, ஆனந்தமாக இருங்க. வாங்க, யார் வந்தாலும் கூட்டு வாங்க.
சந்தோஷம் அக்கா, வாழ்க வளமுடன்.
ஆயிரம் ரூபாயில இருந்து சாரீஸ் இருக்குது.
சரிக்கா, கண்டிப்பாக பார்க்குறவங்க வீடியோ பார்க்குறவங்க.
ரொம்ப அதிக விலையெல்லாம் கிடையாது.
சரிக்கா,
அதுலேயே நூறு ஐம்பது குறையும் உங்களுக்கு.
கண்டிப்பாக்கா.
டிஸ்கவுண்ட் உண்டு.
எவ்வளோ டிஸ்கவுண்ட் பண்ணி தர முடியுமா தரோம். வாங்க, நியாயமான விலை.
சரிக்கா, சந்தோஷம். சரிக்கா, கிளம்ப நாங்கள் போயிட்டு வர்றோம்.
ஆ ரொம்ப நன்றி. வாங்க,
சரிக்கா, நம்ம சப்ஸ்கிரைபர் வந்தாங்கன்னா நம்ம எவ்வளோ?
நம்ம நம்ம ஒரு ஐயாயிரத்தில் தான் புடவை எடுக்கணும்னு நினைக்க வேண்டாம்.
குறைச்சி கொடுக்குறோம்.
ஆயிரம் ரூபாயில கூட புடவை இருக்குது.
ஆ
வாங்க, எப்பவும் வாங்க, யார்
சரிக்கா, நம்ம
கிராண்ட் சாரி இருக்குது.
வந்தாலும்
சப்ஸ்கிரைபர் வந்து இந்த வீடியோ பார்த்துட்டு வரவங்க யாரும் போக வந்து வந்து
வீடியோ பார்த்துட்டு வர்றவங்களுக்கு ரேட்டை குறைச்சி கொடுக்குறோம். டிஸ்கவுண்ட் பண்ணி
விலையில
குறைச்சி கொடுங்க,
கொடுக்குறோம்.
டிஸ்கவுண்ட் உண்டு.
பொறுத்து தரோம்.
ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுங்க.
டிஸ்கவுண்ட் பண்ணி, ஆமாம், டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுக்குறோம்.
சரிக்கா, ரொம்ப சந்தோஷம்.
வாங்க வாங்க.
வாங்க வாங்கம்மா, வாங்க.
அண்ணா வரேங்கண்ணா. தம்பி
வராங்க வராங்கக்கா.
ரொம்ப நன்றி. வாங்க வாங்க.
ரைட்டு.
கிளம்பியாச்சு டீ குடிக்க.
ஒரு ஆளு டீ தான்.
ஆ மெயினாக டீ தான் அக்காவுக்கு, மெயினாக டீ தான் இப்போ.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நிச்சயதார்த்தத்துக்கு வந்து மோதிரம் எடுக்கணும், மெட்டி எடுக்கணும், அதெல்லாம் இப்போ எடுக்க போகிறோம்.